Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி குடமிளகாயோட முட்டையை வந்துங்க ஒரு 5 எடுத்து வேக வச்சுட்டேங்க. எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. முட்டை குழம்பு இதில் வந்துங்க எண்ணெய் ஊற்றிங்க, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூனுங்க, பட்டை 2, கிராம்பு 2, வெங்காயம் வந்துங்க 10-15 வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுங்க. அதோடு நம்ம வந்து சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை அதோடு போட்டுக்கிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வணக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கலாங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பு தளப்பலான்னு கொதிக்கிட்டுங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் குடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை கழுவி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வேக வச்ச 5 முட்டையை 2ஆக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு இறக்கலாங்க. கொத்தமல்லி தழை தூவி ரெடி ஆயிடுச்சுங்க. குடமிளகா முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்.